வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த ரெண்டு பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறோம் அப்படின்னு சொன்னால், தம்பி குட்டிக்கு என்ன பேர்?
கிருத்திஸ்.
ரித்தீஷ். ரித்தீஷின் அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
சசிதரன் வினோதினி.
ஓகே, அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்? ரித்தீஷின் என்ன வேலை செய்யணும்?
ம் அப்பா தோட்ட வேலை, அம்மா
அம்மா வீட்டை நிற்கிறவா? அப்படியோ? சரி, உங்களோட தோட்டத்துக்கு என்ன இருக்குது?
காய்
காய்கறி. போயிருக்கிறீங்களோ தோட்டத்துக்கு?
ம்
போனீங்களோ? சரி, போய் அப்பாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்?
ம் அப்புறம் வேற இடம் இல்லை, வேற ஒரு தோட்ட வேலை செய்கிறானா.
ஆ, அவரோட தோட்ட வேலை செய்கிற. சரி, உங்களோட தோட்டத்துக்கு என்னென்ன காய்கறி இருக்குது சொல்லுங்க பாப்பா.
வெண்டிக்காய், பூசணிக்காய், கத்தரிக்காய்
ம், மிளகாய் இருக்கு.
இருக்கு.
சரி, அதுக்கு இருக்கிற மிளகறியில பிள்ளைக்கு எந்த மிளகறி நிறைய பிடிக்கும்?
வெண்டிக்காய்.
வெண்டிக்காய். வெண்டிக்காய் பச்சையாக சாப்பிடுவீங்களோ சமைச்சு சாப்பிடுவீங்களோ?
சமைச்ச
சமைச்சு சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
தக்ஸியா.
குழப்படியோ தங்கச்சி?
ஆ க அம்மா ஆண்டா குழம்பு செய்வா, இப்போ குழம்பு செய்வோம்.
அம்மா வந்தா தான் குழப்படி செய்வா. அப்ப இஞ்சி இப்ப குழப்படி செய்ய மாட்டா. என்ன குழப்படி செய்யறவா அம்மா வந்தா?
வந்தா பாப்பா கேப்பா, அப்புறம் இவ்வளோ அம்மா.
ம், எவ்வளோதான் அது குழப்படியே இல்லையே தனக்கு தேவை.
ம் அப்படி அப்புறம் மண்ணுக்கு கழுவா, அப்புறம் மண்ணு மண்ணுக்கு மண்ணுக்கு கழுவா.
ஆ, ஓகே, பாப்பா கொடுக்காட மண்ணுக்குள்ள விழுந்துருவா அப்படியே.
ம் ம்
சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்தா அப்புறம் என்னவா வர விருப்பம்?
ம்
வளர்ந்து பெரிய ஆளா வந்தா அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
அவாக்கு தங்கச்சிக்கு. உங்களுக்கு
இன்ஜினியர்.
இன்ஜினியரா வரணும். வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? இன்ஜினியர் பிராக்டிஸ்.
ம் ம் ஆ ஆ
ஆ, என்ன வாங்கி கொடுப்பீங்க?
பொருட்கள் சாமான்.
பொருட்கள் சாமான்கள் எல்லாம் வாங்கி அப்பா கொடுப்பீங்க. சரி, ஓகே. இப்போ வண்டி என்னென்னு வைக்கிறேன்னு தெரியுமா?
ம்
வண்டி எப்படி வைக்கிறேன்னு தெரியுமா?
ம்
எப்படி வைக்கிறேன் சொல்லுங்க பாப்போம்.
ம்
என்ன அப்பாவுக்கு போய் ஹெல்ப் பண்றேன் ரியல் என்னென்னு வைக்கிறது வண்டி?
ம்
ஓ,
ம் அந்த திறந்து
ஆ என்ன மண்ணை கிண்டிட்டு?
அவன் அதுக்கு ஓட்டு, அவன் மூடி ஓட்டு, அவன் போய் தண்ணி ஊற்றி வளர்ந்த பிறகு அதை அரிஞ்சு
ஆ ம் ஓகே, வெண்டிக்காய் வளர்ந்து விட்டது. நாங்கள் காய்ச்சி சாப்பிடலாம். என்ன வெள்ளைக்கறி பிடிக்குமா உரைப்பு பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ
வெள்ளைக்கறி பிடிக்குமா உரைப்பு பிடிக்குமா வெண்டிக்காயில்?
வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி. அதையும் யோசிச்சு தான் சொல்றது போல. அப்படியே எந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க?
ஆ ஆஸ்தி ஆஸ்தி
ஆ ஃபுல்லாக சொல்லுங்க உங்களோட பேர், ஸ்கூல் பேர்.
யார் நீர்வேலி கத்தோலிக்க தமிழ் கலை
யாழ் நீர்வேலி கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை.
பாடசாலை.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
டீச்சருக்கு என்ன பேர்?
அமுத்தின் டீச்சர்.
கம்சினி டீச்சரோ அமுதினி டீச்சரோ?
இல்லை, அமுத்தின்.
அமுதினி டீச்சர். சரி, ஓகே. பிள்ளையோட பள்ளிக்கூடத்தில் எத்தனை பேர் படிக்கணும் உங்களோட கிளாஸ் ரூமில்?
பன்னெண்டு பேர்.
பன்னிரெண்டு பேர் படிக்கணும். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு பாடு.
பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நாங்கள் தேவாரம் சொல்லுவோமோ? எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
சென்னதிக்கு.
சன்னதிக்கு போகிற நீங்களோ? சரி, ஓகே. சொல்லுங்க பாப்போம் தேவாரத்தை. நிதிஷ், நாங்கள் பாட்டு பாடுவோமோ?
ம்
என்ன பாட்டு பாட போறீங்க?
பச்சை கிளியோ.
ஆ சரி, பாடுங்க.
பச்சை கிளியே வா வா, பாலும் சோறும் முன்னவா, பொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா.
ஓகே, உங்களோட தோட்டத்துக்கு என்னென்ன கிளி வாரு?
கிளி, புறா, அணில், கோழி, பாம்பு.
ம் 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 சரி, எது கூட உங்களோட தோட்டத்தை நாசம் செய்யும்? எது?
வா கிளி.
கிளி. கிளி தான் பச்சை மிளகாயெல்லாம் கொத்தி சாப்பிட்டுடும். வெண்டிக்காய் கொத்தி சாப்பிடவே சாப்பிடும். கிளியோ என்ன?
கிளி.
கிளி. பாம்பு பயம் உங்களுக்கு.
ம்
ஆனால் கிளி வந்து என்ன செய்யும்? உங்களோட தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கொத்தி சாப்பிட்டுடும்.
கத்தி சாப்பிடும்.
கிளியும் கோழியும். ஆட்டு கோழி வாரது உங்களோட தோட்டத்துக்கு?
ம்
உங்களோட கோழி தானோ? வீட்டை நிற்குதே கோழி.
ஓ, அதை நாங்கள் அடைச்சி போடுவோம் கொஞ்சம். அதுங்களை இங்கே ஆட்டு பக்கம்தான் தெரியும். அப்போ நான் வெளியான போய்
அது வந்து உங்களோட தோட்டத்துக்கு வராது. அப்போ உங்களோட தோட்டத்துக்கு ஆட்டு கிளி கோழி வர்றது?
ஆட்டிய
ஆக்டிவ் கோழி வர்றது. வீட்டை என்ன நிற்கிது?
முட்டை.
கோழி நிற்கிது, ஆடு நிற்கிதோ?
ஓ இல்லை.
மாடு? ஓகே, ஆட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
ஆ ஆட்டு
ஆட்டுக்கு பேர் வைக்கல. எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க?
ஆ ஓ, ஆறு வச்சிருந்தா இப்போ ஒரு ஆறு சேர்த்து போட்டேன்.
எத்தனை ஆடு?
இப்போ அஞ்சு வச்சு.
அச்சோ, ஆட்டுப்பால் குடிப்பீங்களே நீங்கள்?
ஆ
ஆட்டுப்பால் குடிக்கிற நீங்களோ?
இல்லை.
ஏன்?
அது குடிக்க.
அச்சோ, அப்போ என்ன பால் குடிக்கிற நீங்கள்?
ஆ
என்ன பால் குடிக்கிற நீங்க?
குடிக்கிறேன்.
பால் குடிக்கணும் நாங்கள். ஆட்டுப்பால் குடிச்சா சளி வைக்காதான்.
அதுதான் நான் கூட மாட்டு பாலம் குடிக்கணும்.
மாட்டுப்பால் தான் குடிக்கிற நீங்களோ?
ஓ, ப பள்ளிக்கூடத்தில் தெரியும்.
மாட்டுப்பால் பள்ளிக்கூடத்தில் தெரிவினம். சரி, நீங்க வந்து மாட்டுப்பாலை விட ஆட்டுப்பாலான சத்து கூடவா, சளி இல்லாமல் வைக்காத.
ம்
வெறும் ஆட்டுப்பால் குடிப்போமே நாங்கள்.
ம்
குடிச்சா நான் ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் வந்து இன்ஜினியர் ஆகலாம்.
ஓ, மாட்டு பாலம் தெரியணும். அப்புறம் ஆட்டு பாலம் மற்ற நான் எடுத்துக்கணும்.
எட்டுனாலும் தெரிவினம்.
ம்
அப்போ ஸ்கூலில் குடிக்கிறீங்க தானே, அவ வீட்டையும் குடிக்கலாம் தானே?
ம் ஆனால் ஆடு சத்து விட குடிவாங்க.
சரி,
அப்பாவுக்கு பால் கறக்க தெரியா?
அம்மாக்கு
அம்மா தெரியும்.
அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது அப்படியே?
பா அம்மா பசு அம்மா ஆடு சேர்த்து கொடுத்தா அப்போ நான் தான் குட்டிக்கு பா மாட்டு பால் கறந்து கொடுக்குறேன். அம்மா மாமா கறந்து வேறப்ப நான் கொடுக்குறேன். பச்சியா.
ஓ, நீங்கள் தான் எல்லாம் உதவி செய்கிறீங்க வீட்டை, பெரிய அண்ணா. அப்படியோ அண்ணா, நீங்கள் உதவி செய்றீங்க வீட்டையெல்லாம்?
ம்
சரி, ஓகே. அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முயல் பாட்டு பாடுறீங்களே, முயல் நிற்குதே வீட்டை?
ம் இல்லை
இல்லை, அப்போ தோட்டத்துக்கு வர இல்லையா முயல்?
இல்லை, ரோட்டில் போய் அப்பா ரோட்டில் ஓடி வந்தா அப்போ புடி அது அப்போ வானம் வந்து அடிச்சா அப்போ கொண்டு போய் வச்சு.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் இப்போ எனக்கு முயல் பாட்டு பாடி காட்டுங்க.
துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை, ஆட்டுங்காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டிடவே ஆசை, பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டிடவே ஆசை.
சரி, ஏன் இந்த முயல் பாட்டு பாடமாக்கினீங்க?
அது பள்ளிக்கூடத்தில் ஆறு படி அப்படின்னாங்க, அவ கட்டி வந்தாங்க.
அச்சோ, ஸ்கூலில் வந்து யார் வடிவாக பாடினமெண்டு கெட்டிக்காரன்னு சொல்கிறதுக்கா பாட்டு பாடினீங்களோ? சரி, வேறு என்னெல்லாம் செய்கிற நீங்கள் ஸ்கூலில் அப்படியேண்டா?
ம் ம்
என்ன
ஹாய் ஹாய்
ஆ பாட்டு பாடி இருக்கிறீங்க, வேறு என்ன செய்கிற நீங்கள்? வேறு என்ன செய்து பிள்ளைய டீச்சர் கெட்டிக்காரன்னு சொல்லியிருக்கிறா?
ம்
காவடி ஆடினீங்களோ? என்ன பாட்டுக்கு காவடி ஆடினீங்கள்? தெரியா, ஆனா ஆடியாச்சு. வேற என்ன செய்யறேன்னு
அப்பா அது தெரியும்ப்பா, ஆனால் இப்போ வந்து கூட ஓ முதல்ல வந்து நான் வச்சிருந்தேன் நான் இப்போ வந்து
மறந்து போனீங்களோ? இப்ப ரெண்டாம் ஆண்டு கிட்ட மறந்தாச்சோ?
ம் ஆ அப்போ ம்
ஆ, வேற என்ன செய்யற நீங்க? வேற என்ன செய்யற நீங்க?
ம் கதை கதை
கதை சொல்ற நீங்களோ? சரி, அப்ப என்ன கதை சொல்லி இருக்கிறீங்க?
புத்திசாலிகா.
ஆ சொல்லுங்க பாப்போம். எனக்கும்
ஆலமரத்துக்கு புத்திசாலி காகம். ஆலமரத்துக்கு கீழே பாட்டி வடை சுட்டு கொண்டிருந்தாவாம். இந்த ஆலமரத்துக்கு மேலே காகம் ஒன்று வசித்தராம். பாட்டி பாட்டி காத்தை பார்த்தார். அவர் ஒரு வடையை காத்துக்கு கொடுத்தார். காகம் தன் அழகினால் வடையை கா வாயால் கவியது. கவி ஒரு காட்டுப்பகுதி ஒரு மரக்கிளை இருந்தது. நரி ஒன்று வந்தது. நரி நரி காக்காரை கேட்டது. சுகமாக இருக்கிறியா கேட்டது. அப்ப காகம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்ப நரி கேட்டது, நீங்க அழ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களான்னு கேட்டது. அப்ப காகம் நரியின் தந்திரம் புரிஞ்சு விட்டது காகத்துக்கு. அப்ப காகம் காலில் வடைய வைத்து கொண்டு பாட்டி பாட்டு பாடினது. நரி சொன்னது, அழகாக பாட்டு பாடினார், எனக்கு ஒரு பா நடன மாதிரி காட்டுறான்னு கேட்டது. அப்ப வடையை வாயில் வைத்து கொண்டு நடனமாடினது. அப்ப நரி ஒன்று சொன்னது, நீங்க பாட்டு பாடி யா பாட்டு பாடி ஆடி ஆடுறீங்கன்னு கேட்டது. காகம் சொன்னது, எனக்கு இப்ப பசிக்கின்றது, நான் சாப்பிட்டு வந்து ஆடி காட்டி பாடி காட்டுறேன்னு சொன்னது. அப்ப நரி வெக்கப்பட்டு ஒன்றும் சொல்லாமை போய்விட்டது. நன்றி.
நன்றி. காகம் வந்து என்ன பாட்டு பாடினதாக்கா? காகம்
ம் கா கா என்று
கா காகன்று தான், வேறு எப்படி பாடும்? என்ன காகம்? பிள்ளைக்கு என்ன பறவை பிடிக்கும்?
ம் திக்கணங்கரி.
தூக்கணாங்குருவி. கூடு பிடிக்குமோ குருவி பிடிக்குமோ?
ஆ
தூக்கணாங்குருவி கூடு பிடிக்குமோ பிள்ளைக்கு, குருவி பிடிக்குமோ?
குருவி.
தூக்கணாங்குருவி பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்த நீங்க?
பறந்து எங்கேயா போவோம். அப்போ
பறந்தங்கேயும் போகும். அதுண்ட கூடு பார்த்துருக்குறீங்களோ?
ஓ பள்ளிக்கூடத்தில் கட்டி வச்சிரு.
பள்ளிக்கூடத்துல கட்டி வச்சிருக்கீனமோ? சரி, ஓகே. அழகான கூடு என்ன அது இந்த கூடு. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
ம்
ஆத்தி சூடி சொல்றீங்களோ?
ம்
ஆத்தி சூடி சொல்றீங்களோ? விடு கதை கேட்க போறீங்களோ?
விடுங்க.
ஆ சரி, கேளுங்க.
ம் கூடு கட்ட தெரியாத பறவையர்.
குயில்.
ம் ம்
என்ன
எது மிகவும் அழகான கூடு?
என்ன
எது கூடு கட்ட தெரியும் பறவை?
கூடு கட்ட தெரியும் பறவை அது எனக்கு தெரியாதே, நீங்க சொல்லுங்க பாபு. இது என்ன?
கா காகம்,
ஆ
தூக்கணாங்குருவி, மைனா,
ஓகே ஓகே
மயில்.
சரி.
இல்லை,
ஆ என்ன மற்ற சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி,
ஓகே சரி. குயில் வந்து எந்த கூட்டுக்குள்ள வந்து ஓ முட்டை இடுறேன்னு சொல்லுங்க பாப்பா.
குயிலோ, காகத்தின் காகம்,
ம் காகத்தின் கூட்டுக்குள்ள தான் முட்டை இடுறது என்ன?
ஓ
சரி ஓகே. அப்போ அதுக்கு அப்புறம் எப்படி கா கலைச்சி விடும் அதை?
கா கா கா
காக்காண்டில குயில் வந்து குஞ்சு வளர்ந்து முடிய. ஏன்னா குயிலும் காகமும் என்ன கலர்?
கருப்பு
கருப்பு கலர். அப்போ வந்து அதுக்கு தெரியாதானே, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
ம்
அப்போ அது வளர்ந்து கூவ துவங்கத்தானே தெரியுமாம் அதுக்கு, ஐயோ இது வேறு யாட்டியோ குஞ்சு அப்படின்னு. அதுக்கு பிறகு தானே கொத்தி கலைக்குமாம்.
ம்
ம் ம் சரியே. சரி, அப்போ கிளி எங்கே வாழும்?
கிளியோ?
ம்
கிளி ம ம மர
மரப்பொந்துக்குள்ள வாழும் என்ன? சரி ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? ஆத்திச்சூடி சொல்றீங்களே.
அப்பம் பஞ்சல்.
அப்பமும் புலஞ்சு சொல்லுங்க.
அப்பம் முப்பழம் அமுது சரிய தொப்பை அப்பனை
தொலைவினை அருமே உலகெல்லாம் நின்று தெரியாதோ?
விளையாருமே.
அப்போ இப்போ ஸ்கூல்ல யார் தேவாரம் பாடுறது?
ம்
ஸ்கூல்ல யார் தேவாரம் பாடுறது?
எல்லாரும்
எல்லாரும் பாடுவோம். சரி, வீட்டு யார் தேவாரம் பாடுறது?
அது அது
ம்
தச்சானா.
தங்கச்சிகிட்ட சொல்லிட்டு விட்டுடுறது அண்ணா.
ம் ம்
அப்படியோ? சரி, அண்ணாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஓட்டப்பொட்டி,
ஆ
அப்புறம்
என்ன சாப்பாடு பிடிக்கும் அண்ணாக்கு? என்ன சாப்பாடு பிடிக்கும்? இது என்னடாப்பா சாப்பாடு என்ன?
சோறு இல்லை புட் புட்டும் சாம்பார்.
ஆ புட்டும் சம்பலும் தான் பிடிக்கும் நிறைய. அப்படியே யார் வீட்டை சமைக்கிறது?
அம்மா
அம்மாவா அம்மாவோ?
அம்மா அம்மா சமைப்பா.
ஆ
அது சில இல்லாட்டி அண்ணி அம்மா சமைப்பா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரித்தீஷ் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறார். ரித்தீஷ், பிள்ளையும் தங்கச்சியும் எங்கே போயிருக்கிறீங்க?
ம்
எங்கே போனீங்க? போகிற நீங்கள் விளையாட்டுக்கு எங்கே கோயிலோ எங்கே போகிற நீங்கள்?
ம்
எங்கே போனால் ரெண்டு பேருக்கு நிறைய பிடிக்கும்?
ம் சத்யா சார் கேஸுக்கு எனக்கு ரியோக்கு சத்யாக்கு ரியோக்கு எனக்கு சார் கேஸுக்கு.
ஓ ஆ ஆ சரி, ஓகே. ஐஸ்கிரீம் குடிக்காண்டா ரெண்டு பேருக்கு நிறைய பிடிக்கும். அப்படியே பிள்ளைக்கு சளி வைக்க போகுது.
ம் ஆ
சளி வச்ச ஆ
அது போகிற இப்போ வரையலாம்.
இப்போ போகிறேன் இல்லை. சரி, ஓகே. இப்போ நாங்கள் படிப்போம் என்ன, படித்து இன்ஜினியர் ஆவோம் முதல்ல, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? கண்ணுக்குட்டி பாட்டு. சரி பாரு.
தோட்டத்தில் மேய்து வெள்ளை பாசு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா அங்கு வெள்ளை பாசு அது துள்ளி நண்டையிலோடுது கன்றுக்குட்டி,
ம், அதுக்கப்புறம் என்ன செய்யுது கண்ணுக்குட்டி?
தே நண்டையிலோடு.
சரி, ஓகே. வீட்டை மாடு இல்லை அப்படித்தானே? ஆடு தான் நிற்கிது, ஆடு தானே இருக்குது வீட்டை. சரி, உங்களோட வீடு எங்கே இருக்குது?
ம் சிறுபட்டி கிளாக்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரித்தி சொந்தங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வலயத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
தெச்சியா
சரி, அண்ணாக்கு என்ன பேர்?
கீட்டு கிரிச்
ஆ ஓகே. தக்ஷயாண்ட அம்மாக்கு என்ன பேர்?
வினோனி
அப்பாக்கு?
சாஷேட்
தக்ஷயாக்கு எத்தனை வயசு?
மூன்று
மூன்று வயசோ பிள்ளைக்கு. நர்சரி போகிற நீங்களோ? எந்த நர்சரி? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு?
திவெட்
டீச்சருக்கு என்ன பேர்?
வினோனி
வினோதினியோ உங்களோட டீச்சருக்கு? ஆ, யார் பிள்ளைக்கு வந்து சட்டை வாங்கி தந்தது?
அம்மா.
அம்மாவோ? அண்ணா குழப்படியோ? உங்களோட அண்ணா குழப்படியோ? என்ன குழப்படி செய்கிறவன்? என்ன குழப்படி செய்கிறவன் அண்ணா?
அண்ணா அண்ணா மான் விளையாடுவான், குடி குளிப்பான்,
ஓ, மண் விளையாடுவான், குளிப்பான், வேறு என்ன செய்கிறவன்?
அண்ணன் கையாட நெகம் பெட்டம் அழுவான் அம்மா விட்டு.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் டாக்டரா வேற விருப்பம்? அண்ணாக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க டாக்டரா வந்து?
டாக்டர் வந்து ஊட்டி போய்
ஊசி போட போறீங்களோ அண்ணாக்கு? அப்ப எனக்கு எனக்கு ஊசி போட மாட்டீங்களோ?
அது இல்லை, ஊசி ஊசி பெரிய ஊசியா, அது வேணும் ஊசியா வாங்கணும்.
பெரிய ஊசியா வாங்கி எனக்கு ஒரு பெரிய ஊசி போடணும் அப்படியே?
இல்லை, கூ கூரை வந்து பெரிய ஊசி அப்பைக்கு அதான் கூட்டும்.
அப்ப ஓ அதான் குத்துமோ? சரி, டாக்டர்கிட்ட வந்தா என்னண்டு காய்ச்சல் பார்ப்பீங்க நீங்கள்?
அப்ப இந்த கொண்டு வந்த அம்மா பேசுவா.
இங்கே கொண்டு வந்து அம்மா பேசுவாவோ?
ஓ
அதான் நீங்கள் கொண்டு வரையிலையோ?
ஓ
சரி, தலையில் என்ன போட்டு வச்சிருக்கிறீங்க? என்ன பூ இருக்குது தலையில்? அலஸ் பேண்டோ? இதில் என்ன பூ இருக்குது அலஸ் பேண்டில்? ரோசாப்பூ. விட்டு நிற்குது ரோஸ், விட்டு நிற்குது உங்களோட வீட்டு ரோஸ்.
ஓ
ஆ,
எனக்கு பூனைக்கு
எனக்கு பூ நிற்கிதோ? அப்போ எனக்கு ஒரு பூ பிடிங்கன்னு வந்திருக்கலாம் தானே?
அது புள்ளியாருக்கு வைக்கும்.
பிள்ளையார் பிடிக்குமா பூ பிடிங்கினா?
ஓ
அச்சோ, பிள்ளையாருக்கு பிடிச்ச பூவோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு நிறைய வருது நிறைய வருது பாடி காட்டுறீங்களோ?
ஓ நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரிங்கே, வெயில் வந்தா நின்றாச்சு முயலும் கூடுங்க, சேவல் கோழி குடும்பத்தோடுங்க, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரிங்கே, வெயிலும் வண்டி நின்றாச்சு முயலும் கூடுங்க, சேவல் கோழி குடும்பத்தோடுங்க, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு அமையாருங்க, வெயில் வண்டி நின்றாச்சு முயலும் கூடுங்க, சேவல் கோழி குடும்பத்தோடுங்க, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா.
பாடுங்க பாப்பா. பிள்ளைக்கு என்ன பறவை பிடிக்கும்?
முயல்.
முயல் பிடிக்குமோ? சரி, ஓகே. விலங்கு வந்து உங்களுக்கு முயல் பிடிக்கும் அப்படித்தானே? சரி, இப்போ எனக்கு குத்தடி குத்தடி கண்ணம்மா பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
அம்மாவும் சொல்லி தரும்.
ஆ சரி, சொல்லித்தாங்க பாப்பா எனக்கு.
பாடி காட்டுங்க பாப்போம்.
குத்தடி குத்தடி கண்ணம்மா, குளிந்து குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்காய் துங்குழலில் உலக்க, பயன்படுவான் பாட்டுக்கோ பயந்து வருவான் வாங்கிக்கோ, சில்லறையா போட்டு மாட்டிக்கோ, குலுங்கி குலுங்கி நலந்து.
வீட்டை உங்களோட வீட்டை என்ன நிற்குது? ஆ, அப்பா அந்த தோட்டத்துக்கு என்ன இருக்கு பிள்ளைங்க? அப்பா அந்த தோட்டத்துக்கு ஓ பூசணிக்காய் இருக்குதோ?
பூசணிக்காய்.
போகிற நீங்களா அப்பா அந்த தோட்டத்துக்கு? சரி, நீங்கள் என்ன உதவி செய்து கொடுக்குறீங்களா அப்பாவுக்கு?
அப்பாக்கு குளி சாப்பாடு தீட்டி விட்டது.
சாப்பாடு தீத்தி விடுறீங்களா அப்பாவுக்கு? அப்போ உங்களுக்கு யார் சாப்பாடு தீத்தி விடுறது?
அம்மா.
அம்மா. உங்களுக்கு அம்மா தீத்தி, நீங்கள் அப்பாவுக்கு தீத்துறீங்களோ? பண்ணாக்கு
அண்ணாக்கு அம்மா தீ அண்ணியம்மா தீட்டுவா.
அண்ணியம்மா தீத்துவாவோ?
ஓ
அப்போ அம்மாக்கு யார் சாப்பாடு கொடுக்குறது?
ஓ
ஓ, நீங்கள் அப்பாவுக்கு தீத்தின அம்மாக்கார் தீத்தி விடுறது நீங்கள் தானோ?
நான்.
சரி, ஓகே. அடுத்தது எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? தொப்பியா வரைக்கும் தான் சொல்லுவோமோ நாங்கள்?
தெரியாது.
தெரியுமே, உங்களுடைய அம்மா சொன்னவாவே பிள்ளைக்கு தெரியும் என்று சொல்லி.
நான் சின்ன புள்ளியா இருக்கேன்னு தெரியாது.
நீங்க சின்ன பிள்ளையா இருக்க உங்களுக்கு தெரியாதோ?
ஓ
தொப்பி வேணுமோ தொப்பி வேணுமோன்னு ஒரு தொப்பியா வரி போனாரா. அப்புறம் அவருக்கு என்ன நடந்ததாம்? களைச்சு போய் மரத்துக்கு கீழே இருந்துட்டாரா.
ஓ ஓ
அவர்கிட்ட தொப்பியெல்லாம் யார் எடுத்தது?
குரங்கு.
ஆ, குரங்கு எடுத்துக்கொண்டு மேலே போயிட்டுதாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
தொப்பி ஒளிம்பி பார்க்குறேன்.
அப்போ தொப்பியா அவர் ஒழும்பி பார்க்கல என்ன நடந்ததாம்?
குரங்குக்கு மேலே தொப்பியை போட்டிருக்கிறேன்.
ம், அதுக்கப்புறம் என்னென்று வாங்கினவர் அந்த தொப்பி எல்லாத்தையும்?
எரி கலட்டி எரிஞ்சு போய்
ஓகே, கலட்டி எறிய குரங்கும் என்ன செய்தது?
அந்த தொப்பியை அந்த கூடைக்கு தொப்பியை போடிக்கு போட்டு தொப்பி வேணுமாண்டு தொப்பி என்று செஞ்சேன்.
ம், தொப்பி வேணுமோ தொப்பி அப்படின்னு சொல்லி வித்து கொண்டு போனாராம்.
ஓ
சரியா, குரங்கு வந்து எல்லா தொப்பியையும் கலட்டி எறிய அவர் அதெல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு கூடைக்க வச்சு கொண்டு தொப்பி வேணுமோ தொப்பி என்று சொல்லி வித்து கொண்டு போட்டாராம். பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? எனக்கு கிளிப்பாட்டு பாடி காட்டுறீங்களே தக்ஷயா?
ஆ தக்ஷயா?
பச்சை கிளி பறந்தலாம், பாவம் மசக்கு பசிக்கிறான், உச்சி கிளையில் ஏறியே உலுக்கி உலுக்கி பாட்டலாம், குண்டு மாம்பழம் தேடுமாம், கூண்டுள் அழைச்சால் வாடுமாம், கூண்டுள் அழைச்சால் வாடுமாம்.
ஓகே, நாங்கள் கிளிய கூட்டுக்குள்ள அடைக்கலாமோ?
ஓ
ஓமோ, நீங்க தானே இப்ப பாட்டுல பாடி காட்டுறீங்கள் கூண்டில் அடைச்சால் வாடுமாமன்று சொல்லி. வாடுமண்டா என்ன, அது கவலைப்படும் கூட்டுக்குள்ள நாங்க அடைச்சி வச்சிருந்தோம் அப்படி என்று சொன்னா.
அப்படிக்கா ஆறு பறந்து போப்பான் தொடர்ந்தாண்ட பறக்கும்.
ஓ, திறந்தோன்னு அது பறந்து விட்டுடும். அது பறந்து தானே தெரியும். நாங்க அடைக்க கூடாதானே?
ஓ
பறவையில நாங்கள் கூட்டுக்குள்ள அடைச்சி வைக்கணுமோ?
ஓ
ஓமோ, வைக்கக்கூடாது பாவம். என்ன வைக்கிறத வைக்கக்கூடாதோ?
போயிட்டு
வைக்கக்கூடாது. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
டமோட்டா.
சம்மபோசா பிடிக்குமோ?
ஓ
சம்மபோசாவை சாப்பிட்டுட்டு வந்த நீங்கள் மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
ஓ.
இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.